இப்போ நாம் லைஃப் மேத்தில் பார்க்க போகிறது Konigsberg Bridge Problem அப்படின்னு ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம் என்ன சொல்லுதுன்னா, அந்த காலத்தில் கோனிக்ஸ்பர்க்னு ஒரு சிட்டி இருந்துச்சு. அதில் ப்ரீகல் ரிவர் அப்படின்னு ஒரு ஆறு. அந்த ஆறு ரெண்டு ஐலாண்டு இந்த பிக்சரில் இருக்குது பார்த்தீங்களா, ஏயும் டியும் ரெண்டும் ஐலாண்டு. அப்புறம் பி சிலாம் வந்து லேண்ட் ஏரியா. இந்த ஐலாண்டு அந்த ப்ளூ கலரில் தெரியுறது தான் வந்து அந்த ப்ரீகல் ரிவர். அந்த எல்லோ கலரில் இருக்கிறது பூரா வந்து என்னென்னா அந்த லேண்ட் ஏரியா ஐலாண்டை வந்து கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜஸ். ஸோ மொத்தமாக 7 பிரிட்ஜஸ் இருக்குது. இப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு டவுட் வருது. எப்படின்னா, ஏதாவது ஒரு பாயிண்டில் ஸ்டார்ட் பண்ணி அந்த 7 பிரிட்ஜஸையும் எக்ஸாக்ட்லி ஒரு தடவை க்ராஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வர முடியுமா? இதுதான் வந்து அந்த மக்களோட டவுட்டு. பட் இதுக்கு ரொம்ப நாளாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நம்ம மேத்தமெட்டிஷியன் ஆய்லர் அப்படிங்கிறவர் வந்து இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சார். அதாவது இப்படி ட்ராவல் பண்ணி ஸ்டார்ட் பண்ண பாயிண்ட்டுக்கே வர முடியுமா, எல்லா பாலத்தையும் ஒரே ஒரு வாட்டி க்ராஸ் பண்ணி அப்படிங்கிற கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சார். முடியுமா முடியாதாங்கிறத நாம் அவர் என்ன சொன்னார்னா அடுத்த போஸ்ட்டில் பார்ப்போம். இப்போது அந்த மேத்தமெட்டிஷியன் பேர் வந்து ஆய்லர். அவர் இதுக்காகவே டெவலப் பண்ண சப்ஜெக்ட் மேத்தமெட்டிக்ஸ் பிரான்ச்சுக்கு பேர் கிராஃப் தியரி. கிராஃப்னால் உடனே நம்ம மேத்தமெட்டிக்ஸ் மேஜராக படிக்காதவங்களுக்கு என்ன நினைப்போம்னா, நம்ம ஸ்கூலில் படித்தது எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போட்டு ஒரு கிராஃப் போடுவோம் இல்லையா, அதை தான் வந்து கிராஃப் அப்படின்னு நினைப்போம். பட் இந்த கிராஃப் தியரி அதில் வந்து டிஃப்ரெண்ட்டானது. இது எதுக்காக இந்த பர்டிகுலராக கிராஃப் தியரி இந்த பிரிட்ஜு படம்லாம் பார்க்குறோன்னா, மேத்தமெட்டிக்ஸ்னாலே யூஸ் இல்லாத ஒரு சப்ஜெக்ட்டு, அதனால் என்ன யூஸ், அது அப்ளிகேஷனுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை சூஸ் பண்ணுறதே வந்து அந்த கோர்ஸ் எடுத்துக்கிறக்கே வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. பட் இப்போ அதுக்கு யூஸ் அப்படின்னு பார்த்தா ரொம்ப சாதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி. ஷார்ட்டஸ்ட்டு ரூட் கண்டுபிடிக்கிறது. அது சிட்டிஸ்க்கு இடையில நம்ம ட்ராவல் பண்ணும்போது எக்ஸாம்பிள் நம்ம சுற்றி வளைச்சி வரணும்னு நினைக்க மாட்டோம். எது ஷார்ட்டஸ்ட்டு சீக்கிரம் ஈஸியாக போகக்கூடிய வழி எது, பாதை எது, அதுதான் யோசிப்போம். அதுக்கு இந்த கிராஃப் தியரி யூஸ் ஆகுது. அது ஒரு ஜஸ்ட்டு சிம்பிள் எக்ஸாம்பிள் எல்லாருக்கும் புரியுறதுக்கு. அது இல்லாமல் கம்ப்யூட்டர் சயின்ஸாக இப்போ தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் பேசிக் அதுக்கு யூஸ் ஆகிறது இந்த கிராஃப் தியரி தான். அப்புறம் பயாலஜியில் கூட யூஸ் ஆகுது. இன்னும் நிறைய நெட்வொர்க் அனாலிசிஸ் அப்படின்னு நிறைய சப்ஜெக்டில் வந்து இந்த கிராஃப் தியரி டைரெக்டாக இன்டைரக்டாக பேஸ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ மேத்தமேட்டிக்ஸ் அப்ளிகேஷன் என்னன்னு தெரியாமலே அந்த சப்ஜெக்ட் டஃப்பு அல்லது ஒர்த் இல்லாத சப்ஜெக்ட் அப்படின்னு யாருமே சொல்லக்கூடாது. மேத்தமேட்டிக்ஸ் இல்லைன்னா நம்ம சப்ஜெக்ட்ஸ் வந்து எதுவுமே வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து டெவலப்பே பண்ண முடியாத சப்ஜெக்ட்ஸாக மாறிடும். ஓகே, இப்போது இதுக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் வந்து நெக்ஸ்ட் போஸ்ட்டில் பார்க்க போகிறோம். சொல்யூஷன் மீன்ஸ் எப்படி ஒரு ட்ராவல் பண்ண வழி இருக்கா, ஏழு பாலத்தையும் ஒரே ஒரு வாட்டி க்ராஸ் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ண பாயிண்ட்டுக்கே திரும்பி வரணும். இது நெக்ஸ்ட் போஸ்ட்.